2021 அரசு அதிகாரிகளே, welcome to SK24 government exam channel. Video பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் SK24 government exam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானும் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா SK24 government exam சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ TNUSRB exam கரெக்டாக டிசம்பர் 13ஆம் தேதி நடந்து முடிஞ்சிச்சு. அந்த நடந்து முடிஞ்சதுக்கான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபிசிக்கலுக்கு தயாராகிட்டீங்களா? ஸோ எல்லாமே வந்து டீட்டெயில்டாக இது பண்ண போகிறோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 13லேருந்து 15 அப்படின்னா 16, இந்த 15க்குள்ளே மேக்ஸிமம் வந்துடும். ஸோ அந்த 12லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக சொல்ல முடியாது எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 12லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு நீங்கள் தயாராகாமல் இருந்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கும் தயாராகிக்கோங்க. ஏன்னா இன்னும் ரொம்ப நாள் கிடையாது. ஸோ கரெக்டாக ரிசல்ட் வந்ததுலேருந்து 15லேருந்து 25 நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் வச்சுருவாங்க. அந்த டயத்தை தாராளமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது ஃபிசிக்கலுக்கு. ஸோ இல்லை நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் ஒரு சும்மா ஒரு இது மாதிரி ட்ரைனிங் மாதிரி மட்டும் எடுத்துகிட்டா போதும். ஸோ உங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஸோ இன்னுமே ப்ரிப்பேர் ஆகாதவங்க ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. கண்டிப்பாக 12லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். இன்னைக்கு கூட வரதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20% ஆஃப் சான்சஸ் இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. 15ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் நம்ம சேனல் SK24 government exam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூட பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானும் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா SK24 government exam சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். 2021 அரசு அதிகாரிகள் என்னோட சார்பாக நீங்கள் அரசு அதிகாரியாகணும் வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.